வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. அனுராவின் ஆட்சியிலே இந்த மழை வெள்ளத்தினால் இந்த கடந்த நான்கு நாட்களாக தொடர்ந்து பெய்கின்ற மழைகளினாலும் அனர்த்தங்களினாலும் வல்வெட்டித்துறையில் நடந்த பாதிப்பை பார்வையிடச் சென்ற எங்களுடைய மீன்வளத்துறை அமைச்சர் சந்திரசேகரன் மக்கள் பெருமையாக கொண்டாடிய தருணம். அமைச்சர் என்ற எந்த விதமான ஆரவாரமும் இல்லாமல் தன்னம் தனியாக தன்னுடைய செயலாளருடன் ஒரே வாகனத்தில் பயணம் செய்து அனர்த்தங்களை பார்வையிட்டு மக்களோடு ஒன்றாக கூடி உறவாடி சென்ற விஷயம் வல்வெட்டித்துறை மக்களை மிகவும் கவர்ந்திருக்கின்றது. அங்கே அவர் தேநீர் அருந்தியிருக்கின்றார். மக்களோடு சேர்ந்து மக்கள் கொடுத்த தேநீரை அருந்திருக்கின்றார். இதையெல்லாம் பார்த்து மக்கள் மிகவும் அதிசயித்து போயிருக்கின்றார்கள். இலங்கையிலே அரசு ஆட்சிகளில் இருந்த எந்த அரசாங்க அமைச்சர்களினாலும் செய்யாத ஒரு காரியத்தை இவர் செய்திருப்பது மக்கள் மத்தியிலே மிகவும் வரவேற்பை பெற்றிருக்கின்றது. அனுரா அரசாங்கத்திற்கு இது ஒரு மேலதிகமான ஒரு தகமை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு நடைமுறைகள் மாறிக்கொண்டிருக்கின்றது என்றுதான் சொல்லக்கூடிய நிலையில் இருக்கின்றோம். நான் திடீர் பயணமாக இலங்கைக்கு வந்தேன். இலங்கையின் பல பாகங்களை கடந்து வந்திருக்கின்றேன் இந்த மலை பிரதேசங்களில். ஆனால் சொல்லப்பட்ட அளவிற்கு, சொல்லிக் கொண்டிருக்கின்ற அளவிற்கு பெரிய பாதிப்புகள் இல்லாவிட்டாலும் ஆங்காங்கே பாதிப்புகள், வீடுகளுக்குள் தண்ணி போன பிரச்சனைகள், அப்படி நிறைய நிலைமைகள் நடந்து கொண்டு தான் இருக்கின்றது. அப்படி இருந்தாலும் இன்று இன்று கிழக்கு மாகாணத்திலே மழை ஓரளவுக்கு விட்டிருந்தது. மழை நீர் நீரெல்லாம் அங்கே ஓடி கடந்து போன மாதிரி தான் நான் பார்த்தேன். யாழ்ப்பாணத்திலிருந்து நான் வந்துவிட்டேன். அங்கே மன்னார், தலைமன்னார் பகுதிகளிலே கொஞ்சம் சில சில பிரச்சனைகள் இருப்பதாக கேள்விப்படுகின்றேன். ஆனால் இங்கே முக்கியமாக குறிப்பிட வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், இங்கே அமைச்சர்களாக இருக்கின்றவர்கள் மக்களோடு மக்களாக வேலை செய்வதுதான் அதிசயமான விடயமாக பார்க்கக்கூடிய நிலையில் மக்கள் ஆரவாரப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இது ஒரு பெரிய காட்சியாக இன்றைக்கு சந்திரசேகரன் சென்று அந்த வல்வெட்டித்துறையில் நடந்த அனர்த்தங்களை பார்வையிட்டது ஒரு பேசும் பொருளாக மாறியிருக்கின்றது. ஆகவே இந்த இன்னும் அனுர அரசாங்கம் தமிழர்களோடு ஒன்றி உறவாடுவது போல் நடந்து கொண்டிருக்கின்ற நிலைமை தமிழர்கள் மத்தியிலே ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது என்று தான் சொல்லக்கூடிய மாதிரி இருக்கின்றது. மாவீரர் தினம் மாவீரர் அனுஷ்டிப்பு, மாவீரர் நாள்கள் வெற்றிகரமாக கொண்டாடி முடிக்கப்பட்டிருக்கின்றது. எந்த இடத்திலும் ஏதாவது பிரச்சனைகள் நடந்த மாதிரி, ஒரு கரைச்சல்கள் நடந்த மாதிரியோ ஒரு செயல்பாடுகள் இருந்தது போன்று எந்த அறிகுறிகளும் இல்லை. மிகவும் கவனமாக ஊகிக்க வேண்டிய இன்னொரு விடயம் என்னவென்று சொன்னால், மக்கள், அதாவது தமிழ் மக்கள், குறிப்பாக வடக்கு மாகாணத்தில் யாழ்ப்பாணத்திலே வசிக்கின்ற மக்கள் மனங்கள் படிப்படியாக மாறிக்கொண்டு என்பிபி அரசாங்கத்தை ஆதரிப்ப செய்திதான் இப்பொழுது அங்கே கூடிக்கொண்டிருக்கின்றது போல் தெரிகின்றது. ஏனென்றால் கடந்த தேர்தலிலே மட்டக்களப்பு மாவட்டத்தை தவிர மற்ற இடங்களிலெல்லாம் என்பிபி வெற்றி வாகை சூடியிருக்கின்றது. தமிழ் தேசம் தமிழர் தாயகம் என்ற நிலைப்பாடு மட்டக்களப்பு மட் மட்டும்தான் காப்பாற்றி இருக்கின்றது. இங்கே யாழ்ப்பாணத்திலே இப்பொழுது நிலவரம் தமிழர் தேசம் தமிழர் தாயகம் என்ற நிலைப்பாடு இல்லாமல் போய்கொண்டிருக்கிறது என்றதை நாங்கள் திட்ட தெளிவாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. என்ன இருந்தாலும் தமிழ் தேசியம் என்பது எங்களுடைய இரத்தத்தோடு சேர்ந்த விடயம். அதை தமிழர்கள் மறந்துவிடக்கூடாது. என்ன இருந்தாலும் தமிழர்கள் ஒன்றுபட்டு தமிழர்களாக நிற்க வேண்டும். தமிழர்களாக நாங்கள் நின்றால்தான் நாங்கள் ஒரு வெற்றியை நோக்கி நடைமுறை நடக்க முடியும். நாங்கள் என்பிபி அரசாங்கத்தை ஆதரித்தால், நல்ல விடயங்களை அவர்கள் செய்தாலும் என்பிபி அரசாங்கத்தை ஆதரித்தால் அது எங்களுக்கு எங்களுக்கு ஒரு பாதகத்தை தான் கொண்டு வரும் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆதரிப்பது சரியோ பிழையோ என்று நான் வாதாட வரவில்லை. ஆனால் ஆதரிப்பது என்பது ஒரு ஒரு சிங்கள கட்சியை, ஒரு சிங்கள ஆதிக்கத்தில் இருக்கின்ற ஒரு கட்சியை ஆதரிப்பது என்பது நடைமுறைக்கு சாத்தியமில்லாத ஒரு விடயம்தான். ஏனென்றால் பௌத்த மதத்திற்கென்று ஒரு அமைச்சரவையை வைத்திருக்கின்ற இந்த அரசாங்கம் நிச்சயமாக தொடர்ந்தும் எங்களோடு ஆதரவாக இருக்கும் என்பது கவலைக்குரிய ஒரு விடயம்தான். அதாவது இன்றைக்கு கூட இந்த ஏர்போர்ட்டால் நீங்கள் இறங்கி வரும் பொழுது, கட்டுநாயக்க ஏர்போர்ட்டால் இறங்கி வரும் பொழுது முன்னுக்கு இருப்பது புத்தர் சிலை. ஆகவே புத்தர் மதத்தை ஆதரித்திருக்கின்ற இந்த அரசாங்கம் அந்த புத்த சாசன முறைப்படி, பௌத்த சாசன முறைப்படி அவர்களின் கோட்பாட்டின் கீழ்தான் தாங்களும் இயங்கப் போகின்றோம் என்பதை திட்ட தெளிவாக காட்டிக் கொண்டிருக்கின்றது. ஆரம்ப நடவடிக்கைகள் இப்படி இருப்பதால் இவர்கள் சில நேரம் மாகாண சபை வெற்றி அடைவதற்காகவும் பிரதேச சபைகளை கைப்பற்றுவதற்காகவும் இம்மாதிரியான நடவடிக்கைகளை செய்கிறார்களோ என்று ஒரு சந்தேகத்தை எழுப்புகின்றது. எனிவே, எது எப்படி இருந்தாலும் பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த என்பிபியின் நடைமுறைகளை, என்ன நடக்கப் போகிறது, என்ன செய்யப் போகிறார்கள் என்று நாங்கள் பார்க்க வேண்டும். அதை பார்த்து அதன் மூலமாக என்ன செய்திகளை இவர்கள் மக்களுக்கு கொண்டு வரப்போகிறார்கள், தமிழர்களுக்கு என்ன தீர்வினை கொடுக்கப் போகிறார்கள் என்பதையெல்லாம் நாங்கள் கவனித்து ஆராய்ந்து முடிவெடுப்போம். நன்றி, வணக்கம்.